ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு நேராக வந்து அன்னபூர்ணியோட ரூமுக்கு வந்து போயிட்டு அவங்களுடைய பேக் எடுத்துகிட்டு அவங்களுடைய ட்ரெஸ்ஸு திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வந்து பேக் பண்ணிட்டாங்க. ஒருவேளை வந்து மல்லி தான் வந்து ஊரை விட்டு வந்து கிளம்புறாங்களோ இல்லை அந்த வீட்டை விட்டு வந்து கிளம்புறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா அது தாங்க நம்ம பண்ண பெரிய முட்டாள்தனம். அதில் வந்து ம அன்னபூர்ணியோட பேக்கை வந்து பேக் பண்ணி அன்னபூர்ணியை வந்து பேக் பண்ணி அமுச்சு விட்றதுக்கு தாங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போதும் நீங்கள் பண்ணது எல்லாமே வந்து போதும், எங்களுக்காக வந்து பண்ணது எல்லாமே வந்து போதும், மல்லி வந்து எந்த தப்பும் வந்து பண்ணல மாப்பிள்ள, நான் தான் வந்து உங்களை வந்து ஒன்றா வந்து இருக்கணுன்றதுக்காக வந்து அமுச்சு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே வந்து இங்கே இருந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து என்ன கோவம் வரும், என்ன கெட்ட கோவம் வரும்னு எனக்கு வந்து சொல்ல தெரியாது, அந்த அளவுக்கு நான் வந்து உங்களை வந்து திட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை வந்து வாயை திறந்து வந்து சொல்லிட்டாருங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து அந்த வீட்டில் இருந்தால் அன்னபூர்ணிக்கு தாங்க வந்து அசிங்கம் மானக்கேடு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணிக்கு தான். ஆனால் வெண்பாவுக்கு தான் தெரியும் அந்த இடத்துல வந்து எல்லாமே வந்து பார்த்தது வெண்பாவும் அன்னபூர்ணியும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும் என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெண்பா குட்டி வந்து வாயை திறந்து வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம அன்னபூர்ணியும் வந்து அந்த வீட்டை விட்டு வந்து வேணால் வெளியே போக மாட்டாங்க. சரி ஓகே, இப்படி அன்னபூர்ணியை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து பிளான் போட்டாங்க. அவங்கள வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. அடுத்து வந்து மல்லி தான் வந்து மல்லியை வந்து எப்போ அனுப்ப போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் மல்லி வந்து அதுக்கான இடத்த வந்து கொடுப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவங்க எல்லா எது பண்ணாலையும் வந்து தப்பு வந்து விஜய் வந்து அவங்க அக்காவுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் இவ்வளோ நாள் வரைக்கும் அவங்க அக்காவுக்கே வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க விஜய் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட பெரியம்மாவை வந்து தூக்கி வந்து வெளியே வந்து வீசுறதுக்கு வந்து பிளானை வந்து போட்டாங்க. அதுலேயும் வந்து செஞ்சும் முடிச்சிட்டாங்க. அதை வந்து முடிச்சுட்டு நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் ரெண்டு பேரும் வந்து ரூமில் வந்து ஒரு குத்தாட்டம் ஒன்று போடுறாங்க பாருங்கள், டண்டனக்கான் டனுக்குனக்கான் டண்டனக்கான்னு. அதை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம மல்லி வந்து கதவை திறந்து வந்து பார்த்துட்றாங்க. பார்த்து வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, காற்று வந்து லேசாக அடிக்குதேன்னு மட்டும் சாதாரணமாக நினச்சிடாதீங்க, அது வந்து வேகமாக அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிச்சு, ஒன்றும் நிற்காது, புயல் காற்று அப்படி இந்த காற்று அந்த காற்று அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சரியான டைலாக்கை வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லலாம் சூடான சுளுக்கு எடுத்துரும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி செம்மையாக வந்து பேசினாங்க அந்த இடத்துல. இருந்தாலுமே வந்து நீ என்ன தான் வந்து பண்ணாலையும் என்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம தளபதி சொன்ன மாதிரி வந்து ஐ ஆம் வெயிட்டிங்டா அப்படின்னு சொல்லி நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நீ என்ன தான் வந்து பண்ணி கிழிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து தெரியாதா, மிஞ்சி மிஞ்சி போனால் எங்களை வந்து நீ வந்து எப்பயாச்சும் ஒரு டைம் வந்து நூறில் ஒரு சதவீதம் வந்து எங்களை வந்து நீ வந்து டவுன் பண்ணுவ, அதுக்கு வந்து நாங்கள் வந்து இழிச்சோங்களா, அது வரைக்கும் வந்து உன்னை வந்து சும்மா விட மாட்டேன், எப்படியாச்சும் வந்து நானும் உங்கள் பெரியம்மா வந்து போயிட்டா அடுத்து நீ தாண்டி டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவும் வந்து பிளானை வந்து போட்டு போட்டுட்ருப்பாங்க. எப்படியாச்சும் வந்து எவ்வளோ வந்து அடுத்து அவ்வளோதான் வந்து அந்த அன்னபூர்ணி இருக்கிற வரையும் தான் வந்து மல்லிக்கு வந்து செம பலமாக இருந்தா அன்னபூர்ணி. ஆனால் இப்போ வந்து அன்னபூர்ணியே வந்து நம்ம வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திட்டோம். இப்போ வந்து மல்லி வந்து வெத்து வெட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இவளை வந்து எப்படியாச்சும் வந்து பயங்கரமாக சீக்கிரமாக வந்து ஏதாச்சும் ஒரு பிளானை வந்து போட்டு வெளியே வந்து துரத்தி விடணும். அது என் தம்பி மனசுலேருந்து மொத்தமாக வந்து வெளியே வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியும் அதுக்கு சி அன்னபூர்ணின்ற பாருங்க ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவும் வந்து பிளானை போட்டுட்ருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து இடம் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரியும் கிடையாது. ஏன்னா வந்து என் மாப்பிள்ளையும் என் பொண்ணு வந்து என் பொண்ணு வந்து எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா வந்து வாழணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய ஆசை. அதுக்காக வந்து நான் வந்து வீட்டில் இருந்து ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுவேன், இல்லை வெளியே இருந்து ஹெல்ப் பண்ணாலும் வந்து பண்ணுவேன். அதெல்லாம் வந்து நான் வந்து கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு அந்த மாதிரியான ஒரு சபதத்தை வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண் கலங்கிட்டே வந்து போயிடுறாங்க. அதை வந்து நினச்சி நினச்சி வந்து பார்த்து நம்ம மல்லி தான் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்காக வந்து அம்மாவை வந்து அமிச்சோம் அப்படின்ற இதை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் மல்லி வந்து ரொம்பவே வந்து நம்பிட்டு இருந்தாங்க, இவ்வளோ வந்து நடந்தும் வந்து நம்ம மேலே வந்து எந்த இதுவும் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷத்தில் இருந்தாங்க. அந்த இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து மொத்தமாக வந்து அவங்க அம்மாவே வந்து வீட்டை விட்டு துரத்துற நிலைமைக்கு வந்து வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்து போச்சு. பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.